ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை நேரத்தில் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். கொலோசியருக்கு எழுதின நிருபம் மூன்றாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கிறோம். தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களில் ஆளக்கடவது, இதற்கென்று நீங்கள் ஒரே சரீரமாக அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள், நன்றி எறிதல் உள்ளவர்களாயும் இருங்கள் என்று சொல்லி நமக்கு கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, பரிசுத்த ஆவியானவர் அப்போஸ்தலனாகிய பவுல் மூலமாக கொலோசிய சபைக்கு எழுதுகிறதான பொழுது நன்றியுள்ள இருதயமுடையவர்களாய் இருங்கள் என்று சொல்லி மிகவும் அழகாக அவர் எழுதி வைத்திருக்கிறதை நாம் பார்க்கிறோம். தாவீது எப்பொழுதும் ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறவராக காணப்பட்டார். சவுல் தாவீதை கொல்லும்படியாக வகை தேடுகிறதான பொழுது ஆண்டவர் சவுலிடமிருந்தும் அவனுடைய பகைஞர் எல்லாரிடமிருந்தும் தாவீதை காத்து வழி நடத்தினார். பின்னாட்களில் சவுல் மரித்து போன பிற்பாடு தாவீது நன்றி நிறைந்த இருதயத்தோடு கூட ஒரு வார்த்தையை அவர் சொல்லுகிறார். அவரே என் சத்துருக்களுக்கு என்னை விலக்கி விடுவிக்கிறார், எனக்கு விரோதமாய் எழும்புகிறவர்கள் மேல் என்னை உயர்த்தி கொடுமையான மனுஷனுக்கு என்னை தப்புவிக்கிறார். இது நிமித்தம் கர்த்தாவே, ஜாதிகளுக்குள் உம்மை துதித்து உம்முடைய நாமத்திற்கு சங்கீதம் பாடுவேன் என்று சொல்லி ரெண்டு சாமுவேல் இருபத்தி இரண்டாம் அதிகாரத்தில் நாம் வாசிக்கிறோம். அது மாத்திரமல்ல, தானியேல் நன்றி நிறைந்த இருதயம் உள்ளவராக அவர் காணப்பட்டார். நெபுகாத் நேச்சார் கண்ட சொப்பனத்திற்கு யாராலும் விளக்கம் சொல்ல சொல்ல முடியாத ஒரு நிலை. அங்கிருந்த சாஸ்திரிகளோ சோசியர்களோ சூனியக்காரர்கள் யாராலும் விளக்கம் சொல்ல விளக்கம் சொல்ல முடியவே இல்லை. ஆனால் ஆண்டவர் தானியேலுக்கு சொப்பனத்தினுடைய அந்த அர்த்தத்தை சொல்லும் ஞானத்தை கர்த்தர் கொடுத்திருந்தார். இது நிமித்தம் அவர் நன்றி நிறைந்த இருதயத்தோடு கூட தானியேல் கர்த்தர் கொடுத்த ஞானத்திற்காக அவர் சொன்னார், என் பிதாக்களின் தேவனே, நீர் எனக்கு ஞானமும் வல்லமையும் கொடுத்து நாங்கள் உம்மிடத்தில் வேண்டிக் கொண்டதை இப்பொழுது எனக்கு அறிவித்து ராஜாவின் காரியத்தை எங்களுக்கு தெரிவித்தபடினால் உம்மை துதித்து புகழுகிறேன் என்று சொல்லி தானியேல் சொல்லுகிறார்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவரிடத்திலே பத்து குஷ்டரோகிகள் கடந்து வந்தார்கள். அந்த சுகத்திற்காக அவர்கள் வேண்டிக் கொண்டார்கள். அந்த பத்து பேரும் அற்புதத்தை பெற்றுக் கொண்டார்கள். பத்து பேரும் சுகத்தை அவர்கள் சுகமடைந்தவர்களாக கடந்து சென்றார்கள். ஆனால் ஒரே ஒருவன் மாத்திரம் தான் திரும்ப வந்து அவருடைய பாதத்தருகே முகங்குப்புற விழுந்து அவருக்கு ஸ்தோத்திரம் செலுத்தினான். மீதி ஒன்பது பேர் கர்த்தர் செய்த நன்மைகளை கூட நினைத்து பார்க்காமல் நன்றி இல்லாதவர்களாக திரும்பி போய்விட்டார்கள். திரும்பி வந்து நன்றி சொன்னவனை பார்த்து ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வேதனையோடு கூட கேட்டார், சுகத்தை பெற்றுக் கொண்டது பத்து பேர் அல்லவா, மீதி ஒன்பது பேர் எங்கே என்று. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, கர்த்தர் நம்மிடம் நன்றி எதிர்பார்க்கிறார். எப்பொழுதும் எல்லாவற்றிற்காகவும் அவருக்கு நன்றி செலுத்த வேண்டும் என்று பரிசுத்த வேதாகமம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. நோயிலிருந்து விடுதலை கொடுத்தார். எதிர்பாராத விபத்துக்களிலிருந்து கர்த்தர் நம்மை பாதுகாக்கிறார். சத்ருவின் கண்களிலிருந்து விலக்கி நம்மை பாதுகாக்கிறார். தடைகளை, சகல விதமான தடைகளையும் நம்முடைய வாழ்க்கையிலே கர்த்தர் முறியடிக்கிறார். வேலை பறிப்போன சூழ்நிலையிலும் கர்த்தர் நமக்கு ஆதரவாக இருந்தார். நல்ல குழந்தை பாக்கிய செல்வங்களை கொடுத்தார். வேலையை உயர்த்தி ஆசீர்வதித்தார். கடன் பிரச்சனையை சகலவற்றையும் கர்த்தர் மாற்றினார். சமாதானத்தை தந்தார், சந்தோஷத்தை தந்தார். பிள்ளைகளுடைய வாழ்க்கையை அவர் பொறுப்படுத்தி வழி நடத்துகிறார். ஊழியங்களை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். எல்லாவற்றிற்கும் மேலாக நம்முடைய வாழ்க்கையில கர்த்தர் ரட்சிப்பை கொடுத்தார். நம்மை மீட்டெடுத்தார், நம்மை மன்னித்தார். நீடிய பொறுமையுள்ளவராக அவர் காணப்பட்டார். இரக்கமுள்ளவராக, மனதிறக்கமுள்ளவராக, கிருபை நிறைந்தவராக, மன்னிக்கிறவராக, நம்முடைய வாழ்க்கையில ஒரு நண்பராக, ஒரு தோழராக, ஒரு தகப்பனாக, தேவாதி தேவனாக, ராஜாதி ராஜாவாக, கண்ணின் மணியை போல ஒவ்வொரு நாட்கள் நம்மை பாதுகாத்து வழிநடத்தினாரே. அந்த நல்ல தேவனுக்கு நாம் நன்றி சொல்ல மறக்க கூடாது என்று சொல்லி இந்த காலை வேளையில பரிசுத்த ஆவியானவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். இந்த அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, கர்த்தர் செய்த சகல விதமான நன்மைகளுக்காக, உபகாரங்களுக்காக நாம் எப்பொழுதும் அவருக்கு நன்றி செலுத்துகிறவர்களாக, அவருக்கு மகிமை செலுத்துகிறவர்களாக, அவருடைய நாமத்தை போற்றுகிறவர்களாக நாம் காணப்பட வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் இந்த நாட்களிலே அவருடைய வார்த்தையின் மூலமாய் வாஞ்சிக்கிறார். எனவே கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, எப்பொழுதும் அவருக்கு நன்றி உள்ளவர்களாக காணப்பட்டு அவருடைய சித்தம் செய்வது மாத்திரமல்ல, அவருக்கு பிரியமாய் வாழ்ந்து அவருடைய நாம மகிமைக்கென்று வாழ தேவ சமூகத்திலே நம்மை அர்ப்பணிப்போம். தேவ கிருபையும் அவருடைய தெய்வீக சமாதானமும் ஆளுகையும் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமேன். ஜெபிக்கலாமா? பரிசுத்தமும் இரக்கம் நிறைந்த எங்கள் அன்பின் நல்ல தகப்பனே, அப்பா, ஆசீர்வாதங்களை கொண்டு நிறைந்த அந்த காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறப்பா.
நீ அப்பா, நீர் எங்கள் வாழ்க்கையில இந்த சகலவற்றையும் நீர் தந்திருக்கிறீர். எங்கள் வாழ்க்கையில் நீர் ஆசீர்வாதத்தை தந்திருக்கிறீர். எங்கள் வாழ்க்கையில ஆண்டவரே எண்ணிலடங்கா நன்மைகளை செய்திருக்கிறப்பா. அதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அதற்கு எப்பொழுது நாங்கள் நன்றியுள்ளவர்களாக உமக்கு பிரியமாய் வாழ கர்த்தர் ஒவ்வொருவருக்கும் கிருபை செய்யுங்க ஆண்டவரே. அப்பா, நன்றி அறிதல் உள்ளவர்களாக இருங்கள் என்று சொல்லி அப்போஸ்தலனாகிய பவுல் சொன்னது போல நாங்களும் எப்பொழுதும் நன்றியுள்ளவர்களாய் காணப்பட்டு உமக்கு பிரியமாய் வாழ எங்களை அர்ப்பணிக்கிறோம். தகப்பனே, எல்லாரையும் ஆசீர்வதிங்க. எல்லாரும் உமக்கு நன்றியுள்ளவர்களாய் காணப்பட கர்த்தர் கிருபை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.